Hi friends, Loan Tech சேனலுக்கு உங்களை நான் welcome பண்ணுறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ஒரு பர்டிகுலர் ஃபியூச்சர்ஸ் அண்ட் பெனிஃபிட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆப் லோன் எடுக்கலான்ற ஐடியாவில் இருக்கேன் மேடம். பட் ஆப் லோன் எடுக்கிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நான் ஆப் லோன் எடுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். பட் அதை எங்கே போய் தெரிஞ்சுக்கிறது, யாரை போய் கேட்கறது அப்படின்ற கன்ஃபியூஷனில் இருக்கேன். என்ன மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆப் லோன்ல லோன் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் இருக்கும், அதையும் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக வரும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So app loan app loan அப்படின்னாலே நம்ம நிறைய பேர் வந்து டக்குன்னு நம்ம மைண்டில் வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நிறைய இன்ட்ரெஸ்ட் போட்டுருவாங்க, ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னென்னமோ பண்ணி ஆப்ல நிறைய காசை கறந்துருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பயம் அப்படின்றது தான் ஆப் லோன் அப்படின்றது திங்க் பண்றப்போ நம்ம மைண்ட்ல வர ஃபர்ஸ்ட் விஷயம். ஆப் லோனை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல ஆப்ஸ், அதாவது பெஸ்ட்டாக கொடுக்குற ஆப்ஸும் இருக்கு. பட் அதெல்லாம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அதெல்லாம் விட்டுட்டு பயந்துட்டு லோன் ஆஃபர் எடுக்காம நம்ம வந்து மிஸ் பண்ணிடுறோம். ஸோ சில விஷயங்கள் ஒரு அஞ்சு பாயிண்ட் நான் வந்து இந்த வீடியோல சொல்றேன். இந்த அஞ்சு பாயிண்ட்டை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பா நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஆப் லோன்ல தைரியமா வந்து நீங்க லோன் எடுக்கலாம். ஸோ அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எடுக்க போற ஆப் லோன் வந்து ஒரு ஆர்பிஐ ரிஜிஸ்டர் ஆப்பா அப்படின்றத கண்டிப்பா ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அது எப்படி செக் பண்றது அப்படின்னா, ஜஸ்ட் கூகுள்ல போட்டாலே நீங்க என்ன ஆப்ல லோன் எடுக்க போறீங்களோ அந்த ஆப்பு கூகுள்ல போட்டுட்டு this is R B I register app அப்படின்னு போட்டாலே இது ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் ஆப் அப்படின்றது வந்துடும். இல்லையா நான் ரிஜிஸ்டர் ஆப் அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ இதை ஈஸியா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆர்பிஐக்கு கீழே ரிஜிஸ்டர் ஆன ஆப் லோனா இருந்தா மட்டும் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா ஃபியூச்சர்ல நம்மளுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஏதோ எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பிடிச்சிட்டாங்க, இல்ல லோன் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து திருப்பி திருப்பி ஏதோ அமௌண்ட் சார்ஜஸ் வந்து போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றப்போ நம்ம ஆர்பிஐ ரிஜிஸ்டர் கீழே இருக்கிற ஆப்பா இருந்தா நம்ம என்ன பண்ணலாம், தாராளமா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி நம்மளோட ப்ராப்ளத்தை ரெக்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் ஒரு ஆர்பிஐ ரிஜிஸ்டர் ஆப்ல நம்ம லோன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய பாயிண்ட் நம்பர் ஒன். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்க்கு எடுக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எடுக்க போகிற லோனோட வட்டி. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்க்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அவங்க என்ன சொல்லுவாங்க ஆப்ல இருந்து, மேடம் பெர் ஆனம் வந்து உங்களுக்கு டுவெல் பர்சன்டேஜ் இஎம்ஐ இருந்தாங்க, தேர்ட்டி சிக்ஸ் மந்த்துக்கு நீங்க இஎம்ஐ இவ்வளோ பே பண்ணணும் அப்படின்வாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் முப்பத்தாறு மாசத்துக்கு ரெண்டு லட்சம் வாங்குறோம், அடிஷ்னலா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பே பண்றோம். ஸோ ரெண்டரை லட்சம் தான் வருது, நம்ம இந்த லோன் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் நம்ம திங்க் பண்ணி அந்த லோனை எடுப்போம். பட் அது என்ன விதமான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அவங்க சொல்ற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கரெக்டா அப்படின்றத நம்ம செக் பண்றதுக்கு பிளே ஸ்டோர்ல இஎம்ஐ கால்குலேட்டர் அப்படின்ற ஒரு ஆப் இருக்கு. ஸோ அந்த ஆப்ல நீங்க அவங்க சொல்ற லோன் அமௌண்ட்டு, அவங்க சொல்ற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போட்டுட்டு அவங்க சொல்ற இஎம்ஐ கரெக்டாக வருதான்னு பாருங்க. இல்ல ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தப்பா சொல்றாங்க அப்படின்னா நீங்க ஸ்டார்டிங்ல என்ன பண்ணிடலாம், அந்த லோன் எடுக்காம நீங்க தவிர்த்திடலாம். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே அவங்க தப்பான ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க, தப்பா வந்து ஒரு ராங் சேல் பண்றாங்க அப்படின்றப்போ அப்ப கண்டிப்பா இது வந்து ஒரு தப்பான ஒரு ஆப் தான், கண்டிப்பா நம்மளுக்கு ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்க்கு எடுக்கிறோம், அது எவ்வளவு இஎம்ஐ அவங்க சொல்றாங்க, இந்த இஎம்ஐ எல்லாம் கரெக்டா அப்படின்னு ஒரு முறை அந்த இதை செக் பண்ணிட்டு நம்ம எடுக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆப் லோன் எடுக்கிறப்போ இந்த விஷயத்த நம்ம கண்டிப்பா செக் பண்ணி ஆகணும். ஸோ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எடுக்கிற லோனோட இஎம்ஐ இஎம்ஐ டேட் என்னன்றதை கண்டிப்பா தே கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். லோன் கிரெடிட் ஆகும்போது எதையும் கேட்காம ஓகே கிரெடிட் பண்ணிடுங்க, இல்லை வந்து லோன் வந்து கிளிக் பண்ணி டிஸ்போஸ் பண்ணி கொடுத்துட்றது, இந்த மாதிரி பண்ணாதீங்க. இஎம்ஐ டேட் என்னன்றதை கண்டிப்பா செக் பண்ணணும். இஎம்ஐ வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ டெபிட் ஆகுமா, இல்லை வந்து மேனுவலா நம்ம தான் இஎம்ஐ பே பண்ணணுமா அப்படின்றத தெரிஞ்சுட்டு லோன் எடுங்க. ஏன் இஎம்ஐ ஆட்டோ டெபிட் ஆகணும், இல்லை மேனுவலா பே பண்ணா என்ன தப்பு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மேனுவலா பே பண்றப்போ நிறைய இஷ்யூஸ் வரும். ஏன் அப்படின்னா நீங்க அந்த ஆப் உள்ள போயிட்டு பேமெண்ட் பண்றீங்க அப்படின்னா சில நேரம் அந்த அமௌண்ட் வந்து என்ன ஆயிடும், நம்ம அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் ஆயிடும். பட் அந்த ஆப் உள்ள போகும்போது நம்ம பேமெண்ட் பண்ணது பெய்டுன்னு காட்டாது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், பயந்துட்டு ஐயோ பெய்டுன்னு காட்டலையே, நம்மளோட அவுட்ஸ்டாண்டிங்ல இந்த பேலன்ஸ் வந்து இன்னும் அவுட்ஸ்டாண்டிங்ல காட்டுதே அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல திருப்பி பே பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு பயம் வரும். இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேனுவலா பே பண்றப்போ நம்மளோட இஎம்ஐ டேட் அப்போ சண்டே வரும். ஸோ சண்டே வரப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு நம்மளுக்கு இஎம்ஐ பே பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல என்ன பண்ணுவோம், பே பண்ணாம விட்டுருவோம். இல்ல வந்து சண்டேல வந்து நம்ம நிறைய பேர் நிறைய ஃபங்க்ஷன்ஸோ இல்ல வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போறது ஏதோ ஒண்ணுல இருக்கிறப்போ நம்ம மறந்துறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இதனால என்ன ஆகும், பவுன்ஸ் சார்ஜஸ் வரும். பிளஸ் வந்து நம்ம சிபிலையும் நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால நம்ம எடுக்கிற ஆப் லோனோட இஎம்ஐ வந்து ஆட்டோ டெபிட் ஆகுற மாதிரி மோட்ல இருக்கிற ஆப் லோனை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் எதுவும் வராது. ஸோ இது வந்து மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எடுக்கிற ஆப் லோன் எப்போ லோனை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து லோன் இப்போ எடுத்துக்கிறேன் மேடம், ஆனா இந்த லோனை நான் எப்போ க்ளோஸ் பண்ண முடியும், எவ்வளவு இஎம்ஐ பே பண்ணிட்டு நான் க்ளோஸ் பண்ண முடியும், நான் எனக்கு வந்து கொஞ்சம் காசு வருது அப்படின்னா நான் பார்ட் பேமெண்ட் பண்ணலாமா, நான் அப்படி பார்ட் பேமெண்ட் பண்ணேன்னா எனக்கு எவ்வளோ வந்து சார்ஜஸ் வரும், இல்லை நான் ஃபுல் லோன் அமௌண்ட்டை க்ளோஸ் பண்ணேன்னா நான் அடிஷ்னலாக எவ்வளோ சார்ஜஸ் வந்து ஃபோர் க்ளோசர் பண்றதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் நான் சார்ஜஸ் பே பண்ணணும், இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஆப் லோன் எடுங்க. ஏன் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்போ லோனை க்ளோஸ் பண்ணணும் தெரிஞ்சாதானே அதுக்காக ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஓட முடியும். ப்ளஸ் பார்ட் பேமெண்ட் பண்ண முடியிற ஆப்பாக இருந்ததுன்னா நம்மளுக்கு திடீர்னு ஒரு காசு வந்ததுன்னா அதை கட்டி விட்டுட்டோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு என்ன வரும், ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ அதனால நம்ம எடுக்கிற லோன் வந்து எப்போ க்ளோஸ் பண்ண முடியும், எவ்வளோ இஎம்ஐக்கு அப்புறம் நம்ம வந்து பார்ட் பேமெண்ட் பண்ணிக்கலாம், நான் க்ளோஸ் பண்ணனா எவ்வளோ சார்ஜஸ் வரும், அதே மாதிரி நான் க்ளோஸ் பண்ணனா எப்படி ஆன்லைன்லேயே டேரெக்டாக கட்டி க்ளோஸ் பண்ணிக்கலாமா, நான் அப்படி பேமெண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணேன்னா எனக்கு என்ஓசி கொடுப்பீங்களா? எவ்வளோ நாளுக்கு அப்புறம் என்ஓசி வரும்? இல்லை நான் வந்து டேரெக்டாக எங்கன்னா பிரான்ச் இருந்தால் அங்கே விசிட் பண்ணி தான் அந்த லோனை க்ளோஸ் பண்ண முடியுமா? அப்படி இருந்தால் அது என்ன பிரான்ச்சு, அதோட அட்ரஸ் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஆப் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுவும் ஒரு விஷயம் நம்மளுக்கு முக்கியமாக கேட்க வேண்டிய விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஆப் லோன் எடுக்கிறப்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கஸ்டமரை இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வாங்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க, இஎம்ஐ அமௌண்ட்டை கம்மியாக கொடுத்து டென்யூரை இன்க்ரீஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும், இஎம்ஐ அமௌண்ட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கம்மியான டென்யூர் போட்டால் மட்டும்தான் நம்மளால இந்த ஆப் லோன்ல இருந்து என்ன பண்ண முடியும், சீக்கிரமா பே பண்ணி இந்த ஒரு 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 பயம் இல்லாத விஷயத்துல இருந்து வெளியில வர முடியும். ஏன்னா ஆப் லோனுன்றதே ஒரு ரிஸ்கான விஷயம் தான். நம்ம அது ஒரு எமர்ஜென்சிக்காக தான் எடுக்கிறோம். அதுல போயிட்டு அஞ்சு வருஷமோ நாலு வருஷமோ மாட்டிக்கிட்டு எப்ப என்ன ப்ராப்ளம் வரும், எப்ப இவன் அதிகமா எடுப்பான், எப்ப இஷ்யூஸ் நடக்கும், இந்த திடீர்னு இந்த ஆப் வந்து பேன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம எங்க போய் ப்ராப்ளத்துல மாட்டிப்போம், இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வந்து ஒரு பயத்தோடய நம்ம எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா மினிமம் மூணு மாசம், ஆறு மாசம், ஒன்பது மாசம், பன்னெண்டு மாசம் இந்த ஆப்ஷன்ஸ்குள்ள எனி ஒன்னை பிக் பண்ணி நீங்க என்ன பண்ணுங்க, இஎம்ஐ வந்து சீக்கிரமா க்ளோஸ் பண்றதுக்கு பாருங்க. இதை விட்டுட்டு அஞ்சு வருஷம் டென்யூர் போட்டுட்டு அதை எப்ப வேணா பே பண்ணிக்கலாம், எப்ப வேணா க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்காக நீங்க டென்யூரை லாங்கா போட்டு எடுக்கிறத ஆப் லோனை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து தவிர்க்கணும். ஸோ இது தவிர்த்து உங்களுக்கு வந்து இந்த ஆப் லோன் பத்தி, நான் இந்த ஆப்ல தெரியாம லோன் எடுத்துட்டேன், இந்த ஆப்ல வந்து எடுத்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமா இருக்கு, இப்போ எனக்கு தெரியாம சொல்லாம எனக்கு இந்த ஆப்ல வந்து எனக்கு லோன் வந்து கிரெடிட் பண்ணிட்டாங்க, ஸோ இந்த மாதிரி டவுட் இருக்கு, இந்த லோன் எல்லாம் வந்து நீங்க வந்து பேங்க்குக்கு பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்ற ஐடியால இருக்கீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட வாட்ஸ்அப் குரூப்போட நம்பர் வந்து ஷேர் பண்றேன், பட் லிங்க்கும் நான் ஷேர் பண்றேன். அந்த குரூப்ல நீங்க நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த குரூப் மூலமா நான் உங்களை காண்டாக்ட் பண்றேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பேங்கிங் ரிலேட்டடா, இந்த ஆப் ரிலேட்டடா என்னென்ன விஷயங்கள் நடக்குது இது எல்லாமே அந்த குரூப்ல நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு அந்த ஆப் லோனை வேற பேங்க்குக்கு மாத்தி கொடுக்கணும், இஎம்ஐ ரெடியூஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுங்க, அந்த குரூப்ல வந்து என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் அந்த குரூப்போட லிங்க்கும் கொடுக்குறேன், மெயில் ஐடி என்னோட மெயில் ஐடியும் கொடுக்குறேன், என்னோட காண்டாக்ட் நம்பரும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். So thank you, support my channel. Thank you.